அவர் சாப்பிட்ட இலையில புரளட்டும் தரையில புரட்டலட்டும் எனக்கு பிரச்சனை இல்லை. நீ எச்சில் இலையில் புரளுவது நம்பிக்கை, எனவே புரளுன்னு சொன்னார்னா அதை நான் கேட்க முடியாது. ஒருத்தர் சொல்றாரு நான் கொத்தடிமையாக இருக்க சம்மதம்னு, எனவே அவருடைய நம்பிக்கை கொத்தடிமையாக இருப்பது இருக்கட்டும்னு ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவர் சட்டத்தை படிச்சுட்டு வந்தாரான்னு எனக்கு தெரியல. அவர் ஏதோ வேதத்தை படித்தேன் சனாதனத்தை படித்தேன்னு சொல்றாரு. அதில் அவர் கரை கண்டவராக கூட இருக்கலாம். வேதமோ சனாதனமோ மனுஸ்மிருதியோ இந்தியாவில் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு எதிராக இருந்தால் அவை புறந்தள்ளப்பட வேண்டியவை. அதுதான் சட்டம் என்று யாராவது சொன்னால் அவர்களும் புறந்தள்ளப்பட வேண்டியவர்கள்.
பேரு இந்து அறநிலையத்துறை, ஆனால் இந்துக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு துறையாக.
எந்த இந்துக்கு எதிராக இருந்ததுன்னு நீங்க சொல்லுங்க. அர்ஜுன் சம்பத்துக்கும் காடேஸ்வரா சுப்பிரமணியத்துக்கும் ஹச்ராஜாவுக்கும் எதிராக செயல்படுவதால் அது இந்து மக்களுக்கு எதிராக செயல்படுவது என்றால் அதை இந்த அரசாங்கம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அவங்க திட்டினாங்கன்னா இந்த அரசாங்கம் நல்லா செயல்படுதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? எந்த இந்துக்களினுடைய பிரதிநிதி அவர்கள்? எந்த இந்துக்களுடைய பிரதிநிதிகள்? நிலம் இல்லாத இந்தா, வேலை இல்லாத இந்தா, சாப்பாடு இல்லாத இந்தா. கோயிலுக்கு போறவன் அவன் பாட்டில் காவடி எடுத்துட்டு போறான்.
நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தி இருந்தால் அங்கு கலவரம் வந்திருக்காது. நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ஓ, ஒருத்தர் ஒரு இடத்த இடிக்க வராரு. இப்போ நீங்க பண்றது என்னது? பொது அமைதியை இடிப்பதற்கு கடப்பாறை எடுத்து கொடுத்திருக்கிறார் சாமிநாதன். நேற்று பெருமாள் பட்டியல அதுதான் நிலைமை. நான் அந்த கலெக்டரை கூப்பிட்றேன், அந்த எஸ்பியை வர சொல்லுங்க. கண்டெம்ட் கண்டெம்ட்னு ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டமானிக்கு ஆர்டர் போடுவீங்களா? We won't budge you. உங்களுக்கு அந்த பாரம்பரியம் கிடையாது. பிரிட்டிஷ்காரனை எதிர்த்த பாரம்பரியம் கிடையாது. எங்ககிட்ட துப்பாக்கியும் இல்லை, எதுவும் இல்லை, அவனை எதிர்த்து நின்றுருக்கோம். என்ன முற்போக்கு தமிழ் மரபு ஒன்று இருக்கு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. சிவனே சொன்னாலும் தப்புனா தப்பு தான், நீங்க அல்ல.
சுவாமிநாதன் நினைத்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேலையும் அவதூறு வழக்கு போட முடியும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட முடியும்.
அவங்க நினைச்சா கடவுள் மேல கூட போடுவாங்க. இப்ப ராமர் நாளைக்கு இறங்கி வந்து ஏய் தப்புப்பா அப்படின்னு சொன்னா, அல்லது முருகன் நேரம் வந்து ஏய் நான் ஒழுங்கா தானே இருக்கேன், என்னையா ஏன் வம்புல இழுக்கிறீங்கன்னு கேட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் நீதிபதி, நீங்கள் எப்படி என்னை கேட்க முடியும்னு அவர் மேலேயும் இவர் போடுவார். இவங்களுக்கு கலவரம் தான் நோக்கமே தவிர நியாயம் நோக்க முடியாது.